வணக்கம். APR news சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது திவ்யா கிருஷ்ணன். திருவள்ளூர் மாவட்டம் ஈச்சந்தோப்பு பகுதியில் சாலையை கடந்த கட்டிட மேஸ்திரி சிவகுமார் மோட்டார் சைக்கிள் மோதி உயிருக்கு போராடியவரை பொதட்டூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற உறவினர்கள். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கவில்லை என்பதால் அவரது உயிர் பிரிந்தது என்று உறவினர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்து அரசு பேருந்தை பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருத்தணி, ஏப்ரல் 5. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் ஈச்சந்தோப்பு பகுதியில் வசிப்பவர் சிவகுமார். இவர் கட்டிட மேஸ்திரியாக பணிபுரிந்து வருகிறார். சிவகுமார் இவரது ஊர் பஸ் நிறுத்தத்திலிருந்து சாலையை கடக்க முயற்சி செய்த போது திடீரென்று இரு சக்கர வாகனம் இவர் மீது மோதி படுகாயமடைந்தார். சம்பவ இடத்திலிருந்து விபத்தை ஏற்படுத்திய இரு சக்கர வாகன ஓட்டி தப்பி ஓடியுள்ளார். உடனடியாக அங்கிருந்த சிவகுமாரின் உறவினர்கள் மற்றும் ஊர்க்காரர்கள் படுகாயமடைந்தவரை அருகில் உள்ள பொதட்டூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸில் அழைத்து வந்து சேர்த்துள்ளனர். அப்போது பொதட்டூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாததால் சிகிச்சை அளிக்கக்கூடிய சிகிச்சை அளிக்கவில்லை என்பதால் அவரது உயிர் பிரிந்துவிட்டது என்றும் அவர் மரணமடைந்து விட்டார் என்றும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாததே அவரது மரணத்திற்கு காரணம் என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்து சிவகுமாரின் உறவினர்கள் மற்றும் ஊர்க்காரர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பொதட்டூர்பேட்டையிலிருந்து அத்திமஞ்சேரிப்பேட்டை செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த அரசு பேருந்தையும் சிறைபிடித்து அவர்கள் சாலை மறியல் செய்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற திருத்தணி டிஎஸ்பி கந்தன் தலைமையிலான போலீசார் சாலை மறியல் செய்தவர்களிடம் 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை செய்து இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் அளித்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு சாலை மறியல் செய்தவர்கள் கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அரசு மருத்துவமனையில் உரிய நேரத்தில் இல்லாததால் விபத்தில் படுகாயமடைந்தவர் மரணமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லா விஷயத்தையும் நம்ம எழுதி அதுக்கான பிஎம்லாம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவங்க
அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், புத்தா பீஸ் பண்ணிக்கோ.
உயிர் இங்கே வரும்போது உயிர் இருந்ததுப்பா. ஆம்புலன்ஸ் ஏற்றும்போது கூட உயிர் இருந்துக்குது, எடுத்துன்னு வந்து கத்தும்போது கூட உயிர் இருந்தது. அவர் இங்கே வந்து டாக்டருங்க நர்ஸுங்க யாரும் இல்லை.
கரெக்டாக சொன்னேன்.
நீ பேசக்கூடாது.
நான் மருமக.
நான் பேச.